வவுனியாவை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொழும்பு, கனடா, அஜெக்ஸ் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த டிலக்சன் ஜேக்கப் நெவில் அவர்கள் இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் பத்திநாதன், காலம் சென்ற செபஸ்டியம்மாள் தம்பதிகள், காலம் சென்ற கந்தசாமி மற்றும் சாந்தினி தம்பதிகளின் பாசமிகு பேரனும், ஜேக்கப் நெவில் கயூரதி தம்பதிகளின் அன்பு மகனும், ஜேக்ஸி அவர்களின் அன்பு சகோதரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.